குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திரு சோமு வள்ளியப்பன் இணைப்பில் இருக்கிறார். திரு சோமு வள்ளியப்பன், எங்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையா விளங்குற மாதிரி சொல்லுங்க. That is your forte, விளங்க செய்யறது தான். இப்போ இந்திய அமெரிக்க வர்த்தகம் எப்படி இருக்கு? ட்ரம்ப் நிறைய ரெசிப்ரோக்கல் டேரிஃப் போடுறேன்னு சொல்றாரு, அதனது விளைவு என்ன? இப்போ இன்னைக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புடைய இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன? நமது பொருளாதாரம் இதனால எந்த அளவுக்கு பாதிப்படையும்?
வணக்கம். நான் வந்து இப்ப ஓரளவுக்கு தான் இதை நான் பார்த்துருக்கேன். நீங்க பேசுனதையும் நான் கொஞ்சம் கேட்டிருக்கேன். பட் இதனுடைய டாப் லைன்ஸ்ல இருந்து எனக்கு கிடைக்கிற ஒரு உணர்வை மட்டும் நான் சொல்றேன். உலக வர்த்தகத்துல இந்தியா வந்து அதிகமாக நெட்டு பாசிட்டிவா இருக்கிற நாடு வந்து அமெரிக்கா மட்டும்தான். அதே மாதிரி அமெரிக்கா பல்வேறு நாடுகளோடு வந்து அவங்க வியாபாரம் செய்யறதுல பெரும்பாலும் இறக்குமதி செய்து கொள்கிறார்கள். அவர்கள் வந்து நெகட்டிவா இருக்காங்க. ஸோ அமெரிக்கா முதன்முறையாக விழித்து கொண்டு அவர்களுடைய தேசத்திற்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறது, அந்த நாட்டினுடைய அதிபர் அவர்களுக்கு செய்வது அது சரிதான். இதை இந்தியா போன்ற பல்வேறு நாடுகள் பல்வேறு விதங்கள்ல அமெரிக்கா என்கிற ஒரு பெரிய செழிப்பமான நாட்டிலிருந்து தேவையானதை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்தியா நெட்டா அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ணி குறைவா இம்போர்ட் பண்ணிக்கிற ஒரு நாடாக இருக்கிற வெகு சில நாடுகள்ல அமெரிக்கா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல ஒரு புதிதாக முழு சக்தியும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அதிபர் வந்து உட்கார்ந்து அவர் கடந்த ஒரு மாதமா செய்து கொண்டிருக்கிற அறிவிப்புகள், எடுக்கிற நடவடிக்கைகள் வெறும் வாய்ச்சொல் வீரர் இல்லை, செயல்படுத்திடுவாரு. செயல்படுத்தினா அதனால வரக்கூடிய ஆபத்துகள் போன்றவற்றையெல்லாம் உலகம் பார்த்து கொண்டிருக்குது. ஏற்கனவே அனுபவிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லோடு பிளேன்ல வந்து இறங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வேற எந்த நாட்டையும் விட மிக வேகமாக யோசிச்சு முதல்ல அதுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு டீம் வந்து நாம ஒரு அரசு இருக்கிறதே நான் முதல்ல ஆஹ் ஒரு சந்தோஷமா நினைச்சு பாக்குறேன். ஒரு ஒரு நாடு வேகமா செயல்படணும், அதற்குள்ள குழப்பங்கள் இல்லாம தெளிவா சிந்திச்சு என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்னைக்கு இதை கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமா இதை யோசிச்சிருப்பாங்க. பல டீம் இதுக்கு வேலை செய்திருக்கும், வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க எதை செய்யலாம் எதை விட்டு கொடுக்கலாம்னு. அதற்கு பிறகு ஒரு பாரிஸ் அக்ரிமெண்ட்டுக்கு போய் அது மிக குறைந்த நேரத்துக்குள்ளார அமெரிக்காவில போய் அவர் சந்திக்க அவருக்கு நேரம் வாங்கி அவரோட பேச ஆரம்பிச்சு இது கையெழுத்தெல்லாம் ஆகியிருக்கிறது என்பது இதனுடைய முழு விவரங்கள் இன்னும் படிச்ச பிறகு இந்த டீட்டெயில்ஸ் தெரிய வரலாம். மேலாக பார்த்தா அவர் அமெரிக்காவுக்கு வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு தான் அவர் முதல்ல ஒரு அஃபென்ஸ் ஆரம்பிச்சாரு. நம்ம வந்து ஒரு அவங்க கூட போய் உட்கார்ந்து பேசுற பொழுது அந்த அஃபென்ஸை கொஞ்சம் குறைச்சு நம்ம மேல நம்ம கொஞ்சம் டிஃபென்ஸ் அதிகரிச்சுக்கிறோம். நான் சொல்லுவது வந்து நடவடிக்கைகள் சார்பாக தற்காப்புக்காக நம்ம இந்தியா எதையும் இழந்துடக்கூடாது, முழுக்க வாய்ப்புகளை விட்டுடக்கூடாது.
இதுல முந்திக் கொள்ளுகிறவர்கள் சிறப்பா இருப்பாங்க. நாம இப்ப பலதை போட்டதுனால நம்முடைய வியாபார வாய்ப்புகளை நம்ம தக்க வச்சுக்கிறோம். எப்படியும் நம்ம கச்சா எண்ணெய் வாங்கத்தான் வேணும், போர்த்தளவாடங்கள் வாங்கத்தான் வேணும். இது இந்த நாட்டுல இருந்து வாங்குறோம், அந்த நாட்டுல இருந்து வாங்குறோம் தவிர நம்ம வந்து இறக்குமதி செய்துதான் ஆக வேண்டும்.
இல்ல, அமெரிக்கா கச்சா எண்ணெய் அங்கேருந்து வாங்கக்கூடிய எரிசக்தி காஸ்ட்லியா இருக்கும்ல, நம்ம வாங்கணும்னு அது திணிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்காது.
ஆக நமக்கு
ஈரான்ல இருந்தோ இல்ல மத்த மத்திய கிழக்குல இருந்து வாங்கும்பொழுது
இன்னும் விலையெல்லாம் முடிவு செஞ்சிருக்க மாட்டாங்க, விலைகளை முடிவு செஞ்சிருக்க மாட்டாங்க. இது எப்பயுமே வந்து முதல் நகர்வு இப்படி இருக்கலாம். இதற்கு பிறகு அவர்களை கொஞ்சம் அமைதிப்படுத்தின பிறகு அதற்கு பிறகு நம்மளால எதையெல்லாம் விலை அதிகமா அவர்களுக்கு திருப்பி கொடுக்க முடியுமோ நாம அதை கொடுக்க முடியும். இது வந்து முதல்ல இப்ப நம்மள இது எதிரி
அது ஒரு ஸ்கில்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க. நம்ம நமக்கு ரொம்ப கை கடிக்காம ஒரு ஒரு மிட்வேல மீட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க.
நிச்சயமா நம்ம வந்து ஒரு நெகட்டிவ்ல இருந்து நமக்கு மொத்த டிஸ்அட்வான்டேஜ்ல இருந்து நாம இப்போ ஒரு நகர்ந்து ஒரு ஒரு பாதைக்கு வந்திருக்கோம். இது வந்து தலைவர் லெவல்ல நடந்த பிறகு அதற்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது, அதுக்கப்புறம் நிறுவனங்கள் நிறுவனங்கள் பேசுறது, இதெல்லாம் வர்ற போது நம்ம மேல இருக்கிற ஒரு கடுமையான பார்வையிலிருந்து நம்மளை நகர்த்தி வச்சிருப்பாங்க.
ரைட் ஓகே
மற்றவர்கள் மேல அது நடந்து கொண்டிருக்கும்.
ரைட்
இந்த வேலையை என்ன கனடா பண்ணல, இன்னும் மெக்சிகோ பண்ணல, இன்னும் பண்ண வேண்டிய பல்வேறு சீனா பண்ணல.
ரைட் இதுல வந்து ஒரு நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான கருத்து.
இது மிக வேகமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அவர் வந்து இது வந்து நண்பர்கள் எதிரிகள் எந்த தேசத்துக்கும் பாகுபாடு காட்டல. பக்கத்துல இருக்கக்கூடிய கனடாவோ தூரத்துல இருக்கக்கூடிய இந்தியாவோ சீனாவோ எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அணுகிறார். எல்லாருக்கும் சவால் தான். இந்த சவாலை தாண்டி சில நல்வாய்ப்புகளும் இந்த பேச்சுவார்த்தையில இடம்பெற்றிருக்கிறத பார்க்கின்றோம். There are both highs and lows.
நிச்சயமா இது வரைக்கும் அவர்கள் அவர்கள் எது சொன்னாலும் ஆமாம் போட்டு கொண்டிருந்த கனடாவுக்கெல்லாம் அடி விழுந்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.